அனைவருக்கும் வணக்கம். Subam Marimuthu ஜோதிடர், திருப்பூரிலிருந்து இன்றைக்கு ஒரு அருமையான பதிவு உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். இந்த நேரத்துல உங்களுக்கு பாருங்க, வீட்டிலேயே நீங்களே செய்யக்கூடிய எளிய பரிகாரம். தூக்கமே வரல அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு இருக்கு. ஆழ்ந்த தூக்கம் வர்றதில்ல, என்ன பண்றதுங்க, டாக்டர் எல்லாம் போயிட்டு வந்துட்டோம், மாத்திரைத்தான் போட்டு தூங்குறோம், அப்போ நினைவுகள் வந்து வேற மாதிரி இருக்கு, அதனால எனக்கு ஒரு தூக்கம் வர மாதிரி ஒரு நல்ல ஒரு ஆழ்ந்த தூக்கமே இல்லைங்கன்னு சொல்றாங்க. அப்ப என்னன்னா, தூக்கமே வரல அப்படின்னு அவங்க சொல்லும் பொழுது அதுல ஏதோ ஒரு அவங்களுடைய உடம்புக்குள்ளேயோ அவங்களுடைய மனசுக்குள்ளேயோ ஒரு நெகட்டிவான எனர்ஜியை மண்டக்குள்ள வச்சிருக்கிறதுனாலதான் அது ஏதோ நம்மளுக்கு வந்து இந்த உடம்பு தூங்க மாட்டேங்குது, மனசு தூங்க மாட்டேங்குது. அதற்கு எளிய பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முருங்கைக்காய ரெண்டு முருங்கைக்காய் எடுத்து அந்த லாஸ்ட்ல அந்த கொனையை கட் பண்ணிடணும், இந்த லாஸ்ட்லயும் கொனையை கட் பண்ணிடணும். ரெண்ட நாலா கட் பண்ணணும். ரெண்டு முருங்கைக்காயை நாலா கட் பண்ணி நாளையும் நீங்க தூங்கும் போது கட்டல் கட்ட நீங்க கொண்டுட்டு போய் நாலு மூலையிலையும் அந்த முருங்கைக்காயை வச்சார் வச்சுட்டு நீங்க தூங்குங்க. அந்த வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய எனர்ஜி, கெட்ட எனர்ஜி எல்லாமே அந்த முருங்கைக்காய் உடைய அமைப்பு அதை அப்படியே இழுத்துக்கும். இந்த நாலு மூலையிலையும் நீங்க அதை கரெக்டா வைக்கணும். அதை வச்சுட்டு காலையில எழுந்திரிச்சு அந்த முருங்கைக்காயை நீங்களே என்னுடைய உடல்ல இருக்கக்கூடிய தீய சக்திகள் ஏதாவது இருக்குதான்னு பார்த்து இருந்துச்சுன்னா இதோட எனக்கு நிவர்த்தி ஆயிரணும் அப்படின்னு சொல்லி இந்த முருங்கைக்காயை அப்படியே கட் பண்ணி ஒரு அஞ்சாறு விதமா நீங்க கட் பண்ணி தண்ணிக்குள்ள கொண்டு போய் போட்டுவாங்க. அந்த முறுக்கிட்டே தூங்குறாங்க, எனக்கு தூக்கமே இல்லை அப்படின்னு சொல்லும் போது இந்த முருங்கைக்காய் அத்தனை பிரச்சனையும் கட்டுப்படுத்தணும். நீங்க அதை செய்துட்டு வந்து பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிரமாதமா இருக்கும், எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வராது. அதனால இந்த எளிய பரிகாரத்தை நீங்களே செய்யுங்க, உங்களுக்கு ரொம்ப பிரமாதமா இருக்கும். ஒரு நாளாவது நீங்க இதை செஞ்சு பாருங்க. செய்யற அன்னைக்கு உங்களுடைய உடம்பு ஜாதக ரீதியா பார்க்கும்போது அன்னைக்கு நைட்டு நீங்க அதை செய்யும் போது குளிச்சுட்டு தான் நீங்க அந்த வேலையை செய்யணும். இதை கண்டிப்பா செஞ்சுட்டு நீங்க வாரம் வாரம் இதை செய்து பாருங்க. உங்களுக்கு முருங்கைக்காய் முறுக்கிட்டே தூங்குற ஒரு கெட்ட எனர்ஜி உங்களை விட்டு போயிடும். இதை நீங்க செஞ்சு பாருங்க, ரொம்ப அற்புதமா இருக்கும். இது நிறைய பேர்த்துக்கு நாங்க jothidam பார்க்க வர்றவங்களுக்கு இந்த எளிய பரிகாரத்தை சொல்றோம். ரொம்ப முடியாம இருக்கிறவங்க, தூக்கமே விடிய விடிய எனக்கு வரமாட்டேதுன்னு சொல்றவங்களுக்கு இது உங்களுக்கு ரொம்ப பயன்படும். இதை நல்லபடியா செய்யுங்க. கீழே போயிட்டு இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்க ஏதாவதுன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, தகவல் தொடர்பு கொடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். திருப்பூரிலிருந்து பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.